ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது புதன்கிழமை காலையில் எந்திரிச்ச உடனே எப்பவும் போல் அடுப்பில் பால் வச்சுருக்கேன். ஒரு பக்கம் அரிசி ஊற வச்சுருக்கேன், ஒரு பக்கம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். இப்போ தான் நம்ம வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நான் என்ன சாம்பார் பண்ண போகிறேன்னா வெண்டைக்காய் தான் சாம்பார். வெண்டைக்காய் வச்சு ஒரு சூப்பரான சாம்பார், அப்புறம் கத்திரிக்காய் பொரியல், சாதம், இட்லி, சட்னி. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பால் கொதிச்சிட்ருக்கு. ஒரு பக்கம் வெண்டைக்காய் வதக்கிட்டுருக்கேன். லைட்டாக எண்ணெய் விட்டு அது வதங்கிட்டே இருக்கட்டும். பால் கொதிச்சோடனே பருப்பு அங்கே வச்சுட்டேன். வெண்டைக்காவும் வதங்கிடுச்சு. அதை இறக்கிட்டு பருப்பும் விசில் அடிச்சிடுச்சு. அதுவும் இறக்கி வச்சுட்டு ஒரு பக்கம் சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு பக்கம் பொரியல், கத்திரிக்காய் பொரியல் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சட்னி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் கத்திரிக்காய் பொரியலுக்கு வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. நான் அப்போ தான் கத்திரிக்காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். நீல வாக்கில் பாருங்கள், வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே இவ்வளோ கட் பண்ணியிருக்கேன். தக்காளியெலாம் வதங்கிறதுக்குள்ளே ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். சட்னி ரெடி ஆனோடனே அந்த பக்கம் சாம்பாருக்கு தாளித்து விட்டுருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்து உப்பு சேர்த்து அது கொஞ்சம் வதங்கிட்டுருக்கட்டும். இங்கே சாம்பாருக்கு தாளித்து விட்டதில் வெண்டைக்காய் சேர்த்துக்கிட்டேன். வெண்டைக்காய் சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். விசில் இறங்கினோடனே நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினா அது கூட கொஞ்சம் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கத்திரிக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக குக் ஆகிடும். அதனால் வந்து மூடி போட்டோம்னா அந்த ஆவிலே வெந்துடும். இப்போ பருப்பும் விசில் இறங்கிருச்சு, நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றினோம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. யாருக்கெல்லாம் வெண்டைக்காய் சாம்பார் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே கத்திரிக்காய் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கத்திரிக்காவும் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சிம்பிளான சமையல் தான், வெண்டைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் பொரியல். எப்பவும் போல் சாதம், இட்லி, சட்னி, சாம்பார், கத்திரிக்காய் பொரியல். யாருக்கெல்லாம் கத்திரிக்காய் பொரியல் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இட்லி, சட்னி, சாம்பார் இதெல்லாம் ஊற்றி சாப்பிட பிடிக்கும்ன்ட்டு அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பார் சில இட்லி வச்சோம்னா இட்லி சாம்பார் சட்னியோட சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இட்லியை வச்சு வச்சுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி புதன்கிழமை சமையல் இவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்மளை பார்க்கறதுக்கு யார் வந்திருக்காங்கன்னா நம்ம அம்மா வந்தாங்க.
அம்மா வந்தாவே எதனா கொண்டு வருவாங்களா, அது போல் அம்மா கொண்டு வர சொ அம்மா என்ன கொண்டு வந்தாங்கன்னா, அங்கேருந்து வர சொல்ல வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய் அது மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் தோட்டம்லாம் இல்லை, கடையில் இருந்தால் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மரத்துங்களில் இருக்கும்ல வீட்டுங்களில், அவங்கக்கிட்ட முப்பது ரூபா கொடுத்து முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. இது வீட்டு பக்கத்தில் குப்பைக்கீரை இருந்துச்சுன்னு குப்பைக்கீரை பறிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய மணத்தக்காளி செடி வீட்டு பக்கத்துலேயே வளருதான், அதுலேருந்து மணத்தக்காளி பறிச்சுட்டு வந்திருக்காங்க. பாவக்காய் செடியெல்லாம் இருக்காம். அப்புறம் தக்காளி தக்காளி செடியும் நிறையா இருக்காம். அதில் தக்காளி காயாக பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் கத்திரிக்காய் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதே போல் ஒரு தேங்காய் உரிச்சு வீட்டில் இருந்துச்சாம், அது உரித்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பார்த்திங்களா எவ்வளோ தக்காளி, பழம் மட்டும் ரெண்டு இருக்குது, ஒரு செங்காய் இருக்குது, மற்றெல்லாம் காய். எதனா கூட்டு சட்னி ரெடி பண்ணி பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் பீர்க்கங்காய், அவங்க வேலை பார்க்குற இடத்துலேருந்து பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் பூண்டு, ஒரு கிலோ பூண்டு அதையும் அவங்க ரெடி பண்ணி காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் துவரம் பருப்பு, துவரம் பருப்பு வந்து அம்மா சாம்பாரில் வைக்க மாட்டாங்க, ஏன்னா தம்பிக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் எனக்கு கொண்டு வந்துட்டாங்க. கருவாடு, வாழை கருவாடு வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து எனக்கு ஆட்டுக்கறி குழம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு ஆட்டுக்கறி குழம்பு எடுத்துகிட்டு வந்தாங்க. இதுதான் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. நேற்று வந்து மாமா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர சொல்ல நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டேன், அதனால் வீடியோ எடுக்க முடியல. நேற்று பாதாம் மில்க் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான். எப்பவும் போல் shorts க்கு ஹேண்ட் ரைட்டிங் வீடியோ ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி.